என் பெயர் கோபாலகிருஷ்ணன். நான் ராசிபுரம் வட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியம் குட்லாடம்பட்டி கிராமத்தில் கிராம உதவியாளராக பணிபுரிந்து வருகிறேன். குட்லாடம்பட்டி கிராமம் பாகம் எண் பதினேழில் வாக்குச்சாவடி நிலை அலுவலராகவும், இந்த பாகத்தில் மொத்த வாக்காளர் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து வாக்காளர் உள்ளனர். தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு தீவிர பணியில் மேற்கொண்டுள்ளேன். குட்லாடம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் அரசியல் நிர்வாகிகள், கட்சியினர் ஆரம்பத்திலிருந்தே இறுதி வரையும் உடனிருந்து இப்பணியினை எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து, மீண்டும் இப்படிவங்களை ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டு மீண்டும் திரும்ப பெறப்பட்டு படிவங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு எனது வீட்டில் உள்ள மகள்கள் மற்றும் மனைவியிடம் கொடுத்து அவர்களிடம் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து இப்பணியை முழுமையாக வெற்றிகரமாக முடிக்கப்பட்டேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலரிடம் சிறப்பாக பணிபுரிந்ததற்கு தற்போது கேடயம் மற்றும் பெற்றேன். இப்பணிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த குட்லாம்பட்டி ஊர் பொதுமக்கள், எனது மகள்கள், மனைவிக்கு நன்றி கூறுகிறேன்.